வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. அதாவதுங்க, ஒரு குடும்பத்தை பிரிக்கிற அளவு தான் பிரிக்கணும். ஒரே தான் ஒருத்தனை பிரித்து குடும்பத்துக்கும் எனக்கும் என் பொண்டாட்டி பிள்ளைக்கும் என் பேரனுக்கும் எனக்கும் ஆகாத அளவுக்கு ரொம்ப பண்ணக்கூடாது. இந்த சூர்யா பண்ணுறது நூற்றுக்கு இப்போ இப்போ எப்படி தெரியுமா எனக்கு தோணுது, இவளை விட்டு இப்போ இவ இவ கூட இருக்கிறனால தான் எனக்கு இவ்வளோ மன உளைச்சலுன்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குதுங்கிறத நான் உங்களை ஓப்பனாகவே சொல்லிடுறேன். அவள் சுமிங்கிறவ சுகைல் கூட பேசுகிறா, பேசாமல் போகிறா, அவனை லவ் பண்ணுறா, பண்ணாமல் போகிறா. அவள் காதல் கள்ள காதலோ நல்ல காதலோ நொல்ல காதலோ அது நமக்கு தேவை கிடையாது. நீ பண்ணுறதுனாப்புல என்ன நல்ல காதலா? இதுவும் கள்ள காதல் தான். இதுவுமே வந்து ஒரு நீ நீ வாடகை புருஷங்கிற என்னென்னமோ சொல்லியிருக்க, எல்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ இவ என்ன தெரியுமா பண்ணுறா, அவள் யார் கூட பேசுனா என்ன, அவள் சுகைல் கூட பேசுகிறா, இல்லை அவனுடைய பே கம்யூனிட்டி போஸ்ட் அவனுக்கு போட்டு ரிப்ளை கொடுக்குறா, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறா. அது உனக்கு தேவையில்லை. உனக்கு ஒரு வாடகை புருஷனா உனக்கு வந்து எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னா, வண்டி வாங்கி கொடுத்தேன், நகை வாங்கி கொடுத்தேன், எங்கே போனாலும் காரு பங்களா ஆடம்பர வாழ்க்கை எல்லாத்துக்குமே உதவி செய்கிறேன். சரி, அப்படி இருக்கிறவனை மேற்கொண்டு மேற்கொண்டு என் என் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விசேஷங்கள் வந்தாலோ, இல்லை இந்த வீடு கேட்டு இந்த வாடகைக்கு வீடு பிடிச்சி கொடு, இஎம்ஐ கட்டு, எனக்கு ஒரு வீடை மாற்றி கொடுன்னு கேட்டாலும் இது என் கடமை, நான் செஞ்சு தான் ஆகணும். இதை கூட செய்ய விடாமல் அவளையே நொட்ட சொல்லி சொல்லிக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் சுகைல்கிட்ட பேசுகிறான், அவன் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறான், ரெண்டு பேரும் பிரியலை, நாடகம் போடுறாங்க. அவன் திருச்சிக்கு போனது வந்து சுகைல் வந்து இலங்கையிலேருந்து வந்துட்டாரான் நேற்று சொல்கிறா. ரெண்டு பேர் வந்து ஒன்றா இருந்துட்டாங்க. ரெண்டு நாள் அவள் போய் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு குமரேசன் தான் இதுக்கு வந்து மாமாவளை பார்த்தானா, மாமாவளை பார்த்து சுமியை கொண்டு போய் திருச்சியில் போய் விட்டுட்டு வந்தானா. திருப்பி அவனே பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டானா. ஒருத்தன் கூட இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறது, அவன் இல்லாதப்ப வேற மாதிரி பேசுறது. இவ்வளவு நாள் அவன் அட்மினாக இருந்தான், இவ்வளவு நாள் அவனை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசலை, எந்த ஒரு வசையும் பாடலை. ஆனால் இப்போ சுமி வந்து சரி ரெண்டு நாளைக்கு அவங்க ஏதோ ஒரு பிளான் போட்டு ஒரு நாடகம் போட்டிருக்காங்க. சுமியை காணா ஏக்கா வியூஸ் போகிறதுக்காக நம்ம இப்படி பண்ணுவோம், ஏக்கா நீ இல்லாத மாதிரியே காட்டு, மீடியாக்குள்ளே உன்னை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் ஒரு பிட்டை போடுறேன், மக்கள் வந்து அதை நம்புகிறாங்களா நம்பலையாங்கிறத அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க வியூஸுக்காக ஏதோ ஒன்று பண்ணாங்க. இவங்க பண்ண நாடகம் சொதப்பலாகி போச்சு. சுமியோடைய இது வந்து குமரேசன் பண்ணது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இது இயற்கை. இவங்க வந்து போட்டது வியூஸுக்காகவும் ஒரு ட்ராமா, ஹவுஸ் அரெஸ்ட் அப்படி இப்படின்னு சொன்னது. ஆனால் இவ சூர்யா அதை எப்படி கொண்டு போகிறான்னா, திருச்சிக்கு போய் சு சுமியை கொண்டு போய் விட்டுட்டு வந்ததே குமரேசன் தானா. அப்போ இலங்கைக்காரங்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த நம்ம சுகைலு அவனையும் போய் அங்கே போய் கோர்த்து விட்டு மாமாவளை பார்த்தது குமரேசன் தானா. ரெண்டு பேர் ரெண்டு நாள் வந்து அங்கே ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணாங்களாம். எல்லாமே இவன் தான் வாங்கி கொடுத்தானா.
இன்க்ளூடிவ் சரக்கு, சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே இவனே ரெடி பண்ணி கொடுத்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு அக்கா நானே வந்து கூப்பிட்டுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு வந்து மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது, மன வேதனையும் வலியும் அதிகமாக இருக்குது, அதனால தான் நீங்கள் யூடியூப்பில் உங்களுக்கு மன நோய் கிடையாது, உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவில் உட்காந்துக்கிட்டு அழுகிறது, கதறது, கத்துறது, இதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு உண்டான அந்த ஒரு இது ஏக்கம். அதை வந்து நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நான் சுகையில் வர சொல்கிறேன்னு சொல்லி வர வச்சு ஏ அவர் அவங்க ரெண்டு பேர் வந்து சோடியாக இருந்த உடனே திருப்பி கொண்டு வந்து மேலூர் வரைக்கும் வந்து இறங்கி கேட்க நான் உன்னை கூப்பிட்டு வந்து நான் காப்பாற்றிட்டேன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போடுறேன்க்கான்னு சொல்லி இவன் பண்ண மாதிரி இவன் சொல்கிறா சூர்யா. நான் ஒன்று சொல்கிறேன், உன் புத்தி எப்பயுமே இப்படி தான் கேவலமாக போகுமா? உன் புத்தி என்ன கழுத லத்தியா? ஒரு அதாவது அவன் வந்து நல்ல பையன், எனக்கு தெரியும். நானே ஒரு நிர்பந்தத்தின் பேரில் தான் அவனை விட்டு விலகினேன். இல்லாட்டினா நான் அவனை விட்டு விலகுறதுக்குலாம் எனக்கு ஐடியாவே கிடையாது. இருந்தாலும் சரி, நீ எங்கே போறியோ உன் பின்னாலேயே உன் முந்தானையை பிடிச்சிக்கிட்டு மாலா மாலா மாலான்னு சுற்றுறது தான் என் பொழப்பு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்லவனை இழந்துட்டோமேங்கிற அந்த ஒரு மனவேதனை எனக்கு இருக்குது. அப்படி இருக்கிறவனை போய்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த அவன் நேற்று கூட வந்தேன், வேணாம் என்னால் லைவ்லாம் போடுறதுக்கு எனக்கு மைண்ட் இல்லை. ஏன்னா அவன் இப்படித்தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவனுக்கு கிடையாது. ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் வேலை கொடுத்தோம், எங்களுக்கு அட்மினாக இருந்தான், ஏதோ வர்ற சம்பளத்தில் அவனுக்கு ஏதோ டிவி வாங்கியிருப்பான் போல். அவன் கார் வாங்கினான்னு சொல்கிறா இவ. இப்போ நாங்கள் கூட வந்து பத்து லட்சம் கார் எட்டு லட்சம் கார் தான் வச்சுருக்கோம், அதுவுமே டிவு. இவன் வந்து இருபது லட்ச ரூபா கார் வச்சுருக்கேன், ஓப்பன் டோரில் வந்து அது என்னது ரூப் டாப்பு அந்த மாடல் கார் வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை பார்த்து இவன் பொறாமப்படுறான். அதாவதுங்க நான் ஒன்று சொல்ல வ எப்போவுமே சொல்கிறேன், தனக்கு கிடைச்சதை வச்சு நிம்மதியாக வாழ்கிறது தான் வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு அவன் கார் வாங்குறேன், இல்லை அவன் வந்து வீடு கட்டுறேன், அவன் வீடு கட்டிட்டானா சொந்தமாக, இவன் சொல்கிறா அவன் வீடு கட்டிட்டான் சொந்தமாக கார் வாங்கிட்டான், இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம கொடுக்குற சம்பளம் தான், நம்ம மாதம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குற காசில் தான் இஎம்ஐ கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இவன் பொறாமப்பட்டு தான் அவனை விட்டு விலகினான். ஆக்சுவலாக உண்மை இதுதான். அவன் சம்பாரிச்சிட்டு போகிறேன், சரி அது கூட பொறாமன்னு வச்சுக்கிடுவோம். அடுத்த ஆள் மேலே அவதூறை பரப்பக்கூடாது. என்னைய பொறுத்த வரைக்கும் சுமிக்கு மன நிம்மதி தேவை. சரி ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காக அவனே கூட்டு போய் மேலூரில் கூட தங்க வச்சிருக்கலாம். ஏன்னா நாங்களும் உனக்கும் மன நிம்மதி இல்லாமல் இருக்குன்னு சொன்னப்ப இதே மேலூரில் நம்ம ரெண்டு மாதம் தங்கணும். நல்லா யோசிச்சு பார்க்கணும். புது ஆளுகளுக்கு தெரியாது, பழைய ஆளுகள்கிட்ட கேட்டு பாருங்க. இவளும் அதே மாதிரி தான் எங்களுக்கு நாங்கள் இதுக்கு கோவை குண்டு அது என்னது குண்டாசு அதிலேருந்து வந்தப்போ புதுசில் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ அவன் தான் கூப்பிட்டு எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தான். ஏ நீங்கள் இங்கே இருங்க, ஒரு ரெண்டு மாதம் கூட நீங்கள் இருங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவன் அவன் தான். அப்படி இருக்கும்போது அவனையே போயிட்டு உனக்கு மாத்திரம் வந்து அவன் அடைக்கலம் கொடுக்கும்போது அவன் நல்லவன், அப்போ எந்த தப்புமே நடக்கலை. அப்போ வந்து உனக்கு வந்து இப்போ சுமிக்கு ஆதரவு கொடுத்த உடனே அவன் கெட்டவனாக போயிட்டான் எல்லா வகையிலையும். அதாவதுங்க இதே வார்த்தையை அவன் அன்னைக்கு நான் அவன் மேலே சந்தேகப்பட்டிருந்தா ரெண்டு மாதம் அங்கே நீ இருந்த, ஏதேதோ தப்பு தண்டா நடந்திருக்கும், இல்லை ஏதேதோ உனக்கு வந்து உன் பாலவிநாயகத்தை கூப்பிட்டு அங்கே சந்திக்க வச்சேன் அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஏதாவது உன் மேலே அபாண்டமான பழியை போட்டிருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா? நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, தான் அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கணும். ஒரே வார்த்தை, இப்போ இதே சுமியை கூப்பிட்டு போய் ஒரு ரெண்டு நாளைக்கு, அது ரெண்டே நாள் தான், அதுக்கே நீ வந்து சுகையில் கூப்பிட்டு வந்து அவன் மாமாவளை பார்த்துட்டேன், விளக்கு பிடிச்சான், விளக்கெண்ணை போட்டு விட்டான்னு சொல்லி சொன்னேன்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய அவதூறு. அதே மாதிரி பொதுவாக சொல்கிறேன், சுமி இருக்கிற மனநிலை இப்போ ரொம்ப வந்து மோசம். மோசம்னா ஏன்னா தான் என்ன செய்கிறோங்கிறதே தெரியாமல், தான் என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் மன உளைச்சல்லையும் மன வேதனையிலையும் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இதில் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறவன் இங்கைக்கு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நான் யாருக்கு சொல்கிறேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் புரியும். மன்னார்குடி பொண்ணு தீபா, அந்த பிள்ளைக்கு தான் நான் சொல்ல வர்ற விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது சுமி காலையில் கூட என்கிட்ட பேசிச்சு. என்ன சொல்லுச்சுன்னா, நான் அந்த மாதிரிலாம் ஒரு வார்த்தைகளையே நான் யூஸ் பண்ணலை, அவள் எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கா, என் பிள்ளை வந்து வெளியில் வந்தப்போ மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லி இருந்திருக்கா, அது போக வந்து எனக்கு நிறைய பணம் பண உதவிகளும் பண்ணியிருக்கா. ஆக அந்த பிள்ளைய போய் நான் அந்த தேனாங்கிற வார்த்தையை நான் கேட்பேனா? இது யாரோ ஒருத்தவங்க ஊடால இருந்து சிண்டு முடிச்சு விட்ருக்காங்க. இது யாரோட வேலைன்னு எனக்கு தெரியலை. நான் அந்த மாதிரி வார்த்தையவே விடலை. ஆனால் அதுக்கு ஆயிரம் மடங்கு நைட்டு உட்காந்துக்கிட்டு என்னையும் என் பிள்ளைகளையும் அந்த கேள்வியை வந்து கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளை உட்காந்துருக்கு. நான் எப்பயுமே நன்றி மறக்க மாட்டேன். எனக்கு இந்த பிள்ளை புரிஞ்சுக்கிறாம ஒரு வார்த்தை என்கிட்டயே கூட ஃபோன் பண்ணி, ஏன் சுமி அக்கா இப்படி என்ன நீ என்னைய பேசுன அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேட்டிருக்கலாம். எல்லாமே கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு ஒரு இது இருக்குது பழமொழி. அதை மாதிரி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்துருக்கலாம், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. தேவையில்லாமல் கமாண்டு பண்ணுறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை உட்காந்துக்கிட்டு தேவை நிறைய வார்த்தைகள் வசப்பாடிருச்சு. அதில் வந்து உங்களை வேற சொல்லுது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இவர் டோமர் என்ன பண்ணுறாரு, சும்மா இருக்கிறாரு, இவர் ஏதாவது கேட்க மாட்டாரா, தான் பொண்டாட்டிக்கிட்ட என்ன நடந்துச்சு ஏதுன்னு நான் என்னை கேட்கவா விடுறீங்க? ஒரு நாள் நைட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ கூத்து பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த பிள்ளை உட்காந்துட்டு காலைல நான் கிளம்பி நான் வந்து மதுரைக்கு பிளேட் பிடிச்சி வரப்போகிறேன், நான் அந்த பிரச்சனையை விட மாட்டேன். இங்கே வாமா, ஒரே வார்த்தை உனக்கு நான் சொல்கிறேன், அவளுக்கு ஆதரவு நான் ஒரு ஆள் தான், வேறு யாரும் கிடையாது. எல்லா பேரும் எப்போ எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அவள் விஷயத்தில். இவன் மாத்திரம் சிக்கா வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், சூர்யா போயிட்டு வந்துட்டான், இவன் மாத்திரம் என்ன தப்பிச்சுக்கிட்டே இருக்காளே. ஏன்னா எதிரிகள் யாருன்னு நான் சொல்லவா, அவளை வளர்த்து எதிரிகளை வளர்த்துக்கிட்டதே சுமி தான். தேவையில்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறது, அதில் வந்து ஒவ்வொருத்தவங்க பேரையாக போட்டு, ஏய் நீ இவளுக்கு படுத்தவ, உன் புருஷன் வந்து கூத்தியாளுக்கு வந்து இதாக இதாக இருக்கிறவன், உன் உங்கள் புருஷங்களும் இதே கேரக்டர் தான், நீங்களும் இப்படித்தான் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களையா திட்ட திட்ட எதிரிகள் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. எதிரிகள் வளர வளர அவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, ஒரு பேக் ஐடியில் வந்து உங்ககிட்ட சுமி சொன்னதையும் சொல்லாததையும் இப்படி பேசினா அப்படி பேசினான்னு சொல்லி உன் உன்னைய போட்டு மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி இப்போ அவளுக்கு எதிராகவே உன்னை திருப்பி விட்றாங்க. இவங்க வேலையை என்ன தெரியுமா, எங்கள் குடும்பத்துக்கு யாருமே எதுவுமே செய்யக்கூடாது. இதே மாதிரி தான் எனக்கும் சூர்யாவுக்கும் சுமிக்கும் மெர்சிமா நல்லா உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாங்க, மெர்சிமி அம்மா கிட்ட போய் அவங்களுக்கு எதுவும் பண்ணாதீங்க, அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, சூர்யா உங்களை பற்றி இப்படி பேசுகிறா அப்படி பேசுகிறான்னு சொல்லி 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 இப்போ சூர்யாவுக்கும் மெர்சிமாவுக்கும் இருந்த நட்பை பிரித்து விட்டாங்க. ஒன்றுமே இல்லை, அன்னைக்கு ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ கோடீஸ்வரியோ லட்சாதிபதியோ லட்ச லட்சமாக பணம் வச்சுருக்காங்க, கோடி கோடி கோடியாக வச்சுருக்காங்க, அவங்கனால எங்ககிட்ட வந்து உதவியை கேட்டிருக்கலாம், நாங்கள் செஞ்சு விட்ருப்போம், நாங்கள் வச்சுருப்போம், ஏதோ ஒரு வார்த்தை வந்து பேசியிருக்கா. பேசுனதை அப்படியே ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி இப்போ அந்த அம்மாவுக்கும் சூர்யாவுக்கும் சண்டை, இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதே மாதிரி தான் சுமியுக்கும் மெர்சிமாவுக்கும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. பண்ணி உங்களை வந்து இப்படி வந்து திருநங்கன்னு சொல்லிட்டா, உங்களை அதை சொல்லிட்டா இதை சொல்லிட்டா, நீங்கள் இவ்வளோ தூரம் செஞ்சு என்ன பிரயோஜனம், கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இப்படி பண்ணிட்டாளே சுமி அப்படின்னு சொல்லி ஏற்றி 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 விட்டு சுமியவும் மெர்சிமாவையும் பிரித்தாங்க. கடைசியாக என்கிட்ட வந்தாங்க, இந்த டோமர் உங்களை அப்படி பேசுகிறேன் இப்படி பேசுகிறேன். ஆனால் அந்த அம்மா நம்பலை. அதனால் உங்ககிட்டையும் இப்போ அதே வேலையை தான் பண்ணுறாங்க. வர்றாங்க கமெண்டில் வந்து உன்னை வந்து அவ சொல்லவே இல்லைங்கிறான். கடவுள் மேலே ஆணையா என் மூணு பிள்ளை பிள்ளை சத்தியமாக தீபா பிள்ளைய நான் தேனான்னு எந்த இடத்துலையும் சொல்லலை, தேவையில்லாமல் அந்த பிள்ளைய வந்து நான் சொன்னேன்னு சொல்லி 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 இப்போ அடிக்க அடிக்கத்தான் அம்மியும் நகரும். அதை மாதிரி இவளை வந்து ஊற ஊற தான் எறும்பு ஊற கல்லே தேயுது. அப்போ ஒரு பெண்ணோட மனசு தேயாத? அப்போ அந்த பிள்ளைய வந்து மைண்டை டைவர்ட் பண்ணி இவளை வந்து எதிரியாக சித்தரிச்சிட்டாங்க. அது போக கமாண்டு போடுறாங்க. நானும் பார்க்குறேன், நம்ம இவங்க லைவில் தீபா பிள்ளை மன்னார்குடி லைவில் பார்த்தா டோமர் மாத்திரம் நீ எதுக்கு இன்னும் வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிற, டோமருக்கு மாத்திரம் நீ ஏன் சப்போர்ட் பண்ணுற, அவன் அவன் பொண்டாட்டிக்கு எதிராக பேசுகிறானா, இப்பயும் உங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தை வந்து அவன் பொண்டாட்டி பேசுறது தப்புன்னு உங்ககிட்ட சொல்கிறானா, இந்த விஷயத்தில் அவன் மூக்கே நுழைக்கலை, அவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து லைவ் போடுறான், அவனை என்னான்னு கேளு, அவனுக்கு பண உதவி செய்யாத, ஏண்டா டேய் இங்கே வாங்கடா பார்த்தா எனக்கு நல்லா வாயில வந்துடும். இப்படி சொல்லி சொல்லி தான் எல்லா பேரையும் கெடுத்து விட்டீங்க. உங்களுக்கு என்னடா பண்ணேன் நான், இல்லை என் குடும்பம் என்ன பண்ணுச்சு, எப்போ பார்த்தாலும் ஏன்டா என் குடும்பத்தையே டார்கெட் பண்ணுறீங்க? ஒன்று சூர்யாவுக்கு ஏதாவது உதவி வந்தால் சரி நீங்கள் தான் உதவி செய்யலை, நானே வந்து என் சொந்த காசில் அவளுக்கு உதவி செஞ்சாலும் இந்த கூத்தியாளுக்கு தான் எல்லாம் செய்கிறேன், பப்பாட்டிக்கு போய் கவட்டக்குள்ளேயே எல்லாம் தள்ளுறாங்கிறீங்க. அந்த பக்கம் சுமிக்கு போய் ஏதாவது ஒருத்தவங்க செஞ்சுட்டாங்கன்னா இந்த இவளுக்கு பாருங்க க கையில் பார்த்தா பிரேஸ்லெட்டு, இவளுக்கு வைரம், இவ இவ வந்து ஓடுகாலி, இவ ஜட்டி கிளவி, இவ காக்கி பிடிச்சவ, என்னென்ன பேர் வைக்கிறீங்க? ஆ? திருப்பி ஒரு வார்த்தை பதிலுக்கு அவ கேட்டால் உடனே போய் எங்கேயாவது போய் எதையாவது ஒன்று சொல்லி ஆட்டையை கலைச்சு, இது எப்படி என் குடும்பம் மாத்திரம் நல்லாவே இருந்துடக்கூடாதா? இப்போ நாங்கள் உழைக்கலையா? இந்த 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 மீடியாக்குள்ளே எம்புட்டு கேள்வி கேட்குறீங்க. மாமா பையன் புரோக்கரு, விளக்கு பிடிச்சவன், இன்னும் வந்து கூட்டி கொடுத்தவன், குற்றாலத்துக்கு போய் ரூம் போடுறேன், அங்கே போய் ஏற்காட்டுக்கு போய் ரூம் போடுறேன், என்னென்னமோ கேட்குறீங்கல்ல. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தானே நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு பக்குவம் வந்துருச்சு, நாங்கள் அதெல்லாம் வந்து தாண்டிட்டோம். நீ என்ன போட்டாலும் உனக்கெல்லாம், நீ எப்படி என்னைய வந்து கண்ணில் விரல விட்டு ஆட்டன்னு நினைக்கிறிய, அதை விட நான் உன் மூக்கில் குச்சியை விட்டு ஆட்டுவேன். அந்த அளவுக்கு நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தெளிவானவங்க, எங்ககிட்டையெல்லாம் அவங்க பருப்பு வேகலை. ஆக இப்போ எங்கே போயிட்டாங்க? மன்னார்குடி தீபாட்ட போயிட்டாங்க. அந்த பிள்ளை எப்படின்னா ஒரு எமோஷனல் பார்ட்டி. இப்படி சுமி மாதிரி, சுமி எப்படி வந்து ஏதாவது ஒன்றுனா ஒரு ஷார்ட் டெம்பராக ஏதாவது ஒன்று பேசுது, கம்யூனிட்டி போஸ்ட் போடுதோ, அதே மாதிரி அந்த பிள்ளையும் அப்படித்தான். ஏதாவது ஒன்றுனா என்ன நடக்குது, என்ன யார் பேசுனாங்கன்னா கேட்கறது இல்லை, உட்காந்துக்கிட்டு லைவ்ல சகட்டு மேனிக்கு திட்டிடுது. கடைசியில் என் மேலேயும் பழி. டோமரு நீயே கூட இருந்துக்கிட்டு உன் பொண்டாட்டியை கண்டிக்க மாட்டியா? இங்கே வாங்கம்மா, ஒரே வார்த்தை சொல்கிறேன், அவள் அப்படி பேச ஆள் கிடையாது. அவளை வந்து பேச விட்டு யாரோ வேடிக்கை பார்த்துருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு கமெண்டில் உள்ளதை ரெண்டு கமெண்ட்டையும் ஜாயிண்ட் பண்ணி உனக்கு திருச்சி உங்ககிட்ட வந்து விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதுதான் உண்மை. நான் கண்டிக்காமலாம் இருக்க மாட்டேன். நான் வந்து உங்களுக்கு தெரியுது, வெளியிலேருந்து வந்து எதையுமே பார்க்கறது இல்லை. சும்மா ஆறு மணிக்கு வர்றாரு, லைவ் போடுறாரு, பத்து மணிக்கு வர்றாரு, பேசுகிறாரு, காலையில் வந்து ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போட்டுட்டு குடும்ப கதையை பேசிட்டு போயிடுறாரு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதுக்கு பின்னால் நான் வந்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உன் விஷயத்தை நேற்று நைட்லேருந்து க சூர்யா கிட்ட அவ்வளோ தூரம் பேசிட்டு, காலையில் சுமிக்கிட்ட அவ்வளோ தூரம் பேசிட்டு தான் அந்த வீடியோவுக்கே நான் வர்றேன். ஏற்றி விடுறவன் ஆயிரம் ஏற்றி விடுவேன், அவன் வந்து வ வந்து நிற்க மாட்டான். உனக்கு உனக்கு தான் அலைச்சல், உன்னை நல்லா ஏற்றி விடுவாங்க. இவன் இந்த கமெண்ட் போடுற வருவானா? உனக்கு பத்து காசு கொடுப்பானா? நீ இன்னைக்கு இங்கே சென்னையிலேருந்து பிளேட்டு பிடிச்சி மதுரைக்கு வரணும்னா, திருப்பி இங்கேருந்து ரிட்டர்ன் போகணும்னா எவ்வளோ செலவு? ஒரு ஒரு இருபது ரூபா இருபத்தையாயிரம் ரூபா பிளேட்டுக்கு செலவாகும். அது போக ஒரு ரூம் போடணும், பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சி நீ ரூம் போட மாட்டே. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் த்ரீ ஸ்டார் ஹோட்டல்லே ரூம் போடுவ. ஃபுட்டு செலவு என்னாச்சு உனக்கு? இல்லை காரில் வந்தேன்னா பெட்ரோல் செலவு என்னாச்சு? ஆக உனக்கு ஒரு தடவை மதுரைக்கு வந்துட்டு போய் அது போக மன உளைச்சல், போலீஸுக்கு போகிறது, இல்லைன்னா கோர்ட்டுக்கு போகிறது, இல்லை கேஸை போட்டு விட்றது, இல்லை இவன் மேலே போய் ஒரு எஃப்ஐஆர் போடுறதோ சிஎஸ்ஆர் பண்ணுறதோ ஏதோ ஒன்று நீ பண்ணுறேன்னா உன் காசை தான் முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா வரைக்கும் நீ காலி பண்ணணும். இந்த கமாண்டு போடுறேன் பத்தியா, இவன்லாம் உனக்கு சல்லி பீஸா கொடுக்க மாட்டான். இவன் என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஆ செய்யுங்க அப்படித்தான் தீபா விட்டுறாத, மன்னார்குடி விட்டுறாத, இப்படிதான் மெரிசிமாவை ஏற்றி விட்டாங்க. மெரிசிமா விட்டுறாத, தூக்கு மூக்கு பொடிய, அவனை அப்படி பேசிட்டா இப்படி பேசிட்டான்னு சொல்லி அவங்க ரெண்டு மூணு நாள் பொழப்ப கெடுத்து அங்கேருந்து அவர் சார் பிரபு சார் வந்து அலைஞ்சு திரிஞ்சு குமரேசனை பார்த்து எங்களை பார்த்து இப்போ இந்த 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 விஷயத்தில் இப்போ சூர்யாவுக்கும் மெ- மெர்சிமாவுக்கும் ஆக விடாம பண்ணிட்டாங்க. அழகா நல்லா ஒரு ஊசியை வாழைப்பழத்தில் ஏற்றுற மாதிரி ஏற்றி சூப்பராக வந்து இப்போ இங்கே பாருங்க, உங்கள் இப்போ பிரபு லாயர் சாரையே இப்படி பேசிட்டா, உங்களையே வந்து கோடீஸ்வரியா லட்சாதிபதியா இருந்து பிரித்து விட்டாங்களா? இவங்க வேலையே தான், இவங்க பொழப்பே மாமா பொழப்பு. ஆனால் என்னையே சொல்லுவாங்க மாமாக்காரேன்னு. ஆனால் இவங்க பண்ணுற பொழப்பு அழகா நல்லா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றி அழகாக பிரிச்சிருவாங்க. குடும்பத்தை பிரிச்சிருவாங்க, கூட இருக்கிறவங்கள பிரிச்சிருவாங்க, பண உதவியை பிரிச்சிருவாங்க, சூப்பர் சாட்டை பிரிச்சிருவாங்க. இந்த நேற்று ஒன்றுமே இல்லை, ஒரு பொண்ணு நேற்று தான் வந்துச்சு, டாக்டர் சாலினின்னு. நாலே கமெண்ட் தான் போட்டுச்சு. அஞ்சாவது கமெண்ட் போடும்போது பார்த்தா நைட்டு பத்து மணி லைவ்ல வந்து நான் வரலங்க, என்னைய போட்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இவங்க வேலையே இதுதான். மன தைரியமும், ஏய் உங்கடா நீங்களாம் ஒரு ஆளாங்கிறவங்க மாத்திரம்தான் என் கூட இருக்காங்க, தைரியசாலிகள் தான் என் கூட இருக்காங்க. கோழைகள்லாம் வெளியே போ வெளியே போயிட்டாங்க வெளியே போயிட்டாங்க. அதை மாதிரி இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, உன்னையவும் சுமிக்கும் இழுத்து விட்டு, உனக்கும் எனக்கும் சண்டை இழுத்து விட்டு, எனக்கும் உனக்கும் சூர்யாவுக்கும் சுமிக்கும் சண்டை இழுத்து விட்டு, எல்லாருமே எங்கள் குடும்பத்தோட யார் உதவி பண்ண வந்தாலும் அவங்க பிரிஞ்சிடணும். இப்போ நீ சுமியை திட்டினா நான் சும்மா இருப்பேனா? நான் வந்து சப்போர்ட்டுக்கு வருவேன். இப்போ வருவாங்க, பாத்தியா தோமர் உன்னை என்ன பேசிட்டான்னு, இவனுக்கெல்லாம் நீ உதவுனியா போச்சா அப்படிம்பாங்க. உன்னை இப்படி தான் பட்டன் போடுறது. ஆனால் இவங்கனால ஒரு சின்ன காயை கூட நகர்த்தி வைக்க முடியாது. வாய் சொல்லில் வீரரடி, வாய் ஜம்பத்திலோட உள்ளவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இவங்கனால பண்ண முடியலைன்னா அதுக்கு அடுத்து யாரு எதிரிகளாக இருக்காங்க, இல்லை எதிரிகள் ஆக போகிறாங்க, இல்லை எதிரிகளாகவே இல்லாட்டினா கூட அவங்கள எதிரிகளாக மாற்றி விட்டு அதில் குளிர் காயிறவங்க. அப்படித்தான் இப்போ உன்னைய குளிர் காய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கு நானே நடுவராக இருந்து ஒரு நாட்டாம மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்கிறேன். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். உனக்கு டவுட்டா என்கிட்ட கேளு, எனக்கு என் கூட நீ கான்கால் வா, சுமியை நான் லைனில் எடுக்கிறேன், கான்ஃபிடன்ஸ் காலில் நீ பேசு. என்னம்மா இந்த மாதிரி நீ பேசுனியா, ஏக்கா நீ இப்படி பேசுனியா, உனக்கு நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன். எங்கே பாருங்க, அன்பால் எவ்வளோ வேணாலும் சாதிக்கலாம், அதிகாரத்தாலையும் பணத்தாலையும் எதையும் சாதிக்க முடியாது. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க உலகத்தில் கோடி பேர் இருக்கான், அதிகாரத்துக்கு சில பேர் தான் கட்டுப்படுவாங்க. நான் உன்னை வந்து அதிகாரம் பண்ணுற, நீ பணத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் நான் சொல்லவே கிடையாது. அன்பாக பேசுனா யாராக இருந்தாலும் மட்டையாக மடங்கிடுவாங்க, இன்க்ளூடிங் மீ. காசு பணங்கிறதுலாம் ரெண்டாவது பட்சம். எல்லாருக்குமே மான மரியாதைங்கிறது ஒன்று தான். உனக்கும் ஒன்று தான், எனக்கும் ஒன்று தான், சுமிக்கு ஒன்று தான், சூர்யாவுக்கும் ஒன்று தான். பேசு, மனம் விட்டு பேசு. எல்லாரும் தான். உனக்கும் அதை தான் சொல்கிறேன், மெர்சிமாக்கிட்டே அதை தான் சொல்கிறேன். எங்கள் கூட நட்புல இருக்கிறவங்க எல்லாராக இருந்தாலும் அதுதான். மரியாமாவாக இருக்கட்டும், மெர்சிமாவாக இருக்கட்டும், இல்லை தீபாவாக இருக்கட்டும், மைதீன் பாயா இருக்கட்டும், இல்லை இன்னும் மியாவாக இருக்கட்டும், இன்னும் யாராக இருக்கட்டும், எங்கள் எங்களுக்கு பண உதவி செய்கிறீங்க, சூப்பர் சார்ஜ் பண்ணுறீங்க, அதையும் தாண்டி பழக்க வழக்கம்னு ஒன்று இருக்குது. அதுபடி சொல்கிறேன் நான். பணத்தால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை குணத்தால் கட்டுப்படுத்தலாம், பாசத்தால் கட்டுப்படுத்தலாம். ஒரே ஒரு நிமிஷம் பேசிட்டா பிரச்சனை பூரா முடிஞ்சு போச்சு. ஆனால் பேசாமல் போனால் ஊடால இருக்கிறவன் சிண்டு முடிஞ்சு விட்டு அவன் புத்தியை காட்டிடுவான். அவன் வேலை என்ன? குடும்பம் பிரியணும், குடும்பம் கலையணும், யாராவது ஒரு ஆள் ஜெயிலுக்கு போகணும். ஒன்று சூர்யா பக்கம் போனாங்க, அவளை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு எம்புட்டோ முயற்சி எடுத்தாங்க. கடைசியில் பார்த்தா தோல்வியில் முடிஞ்சு போய் இந்த செட்டப்பு கிளப்பி போய் ஜெயிலுக்குள்ளே போய் களி திங்கிறான், குண்டாஸ்லையும் போக்சோவிலையும் முடிஞ்சு போச்சா அவ கதை. அடுத்து வந்தாங்க, மெர்சிமா விட்டு ஏவி விட்டாங்க. அந்தம்மா வச்சு ஏதாவது சூர்யாவை பண்ணலாம், என்ன ஏதாவது பண்ணலாம், இல்லை சுமியை எதிராக ஏதோ பண்ணலாம், என்னென்னமோ பண்ணாங்க, நடக்கலை. அடுத்த டார்கெட்டு இப்போ தீபா, மன்னார்குடி பொண்ணு உங்ககிட்ட வந்திருக்காங்க, உன்னைய வந்து ஏற்றி விடுறாங்க.
ஏன் சுமியை விட்டுறாத, அவளை தூக்கு, அவளை உள்ள வை. இதனால் என்ன ஆகும், சுமியை உள்ளே போனால் எனக்கு மன உளைச்சல். நான் போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ண போய் ஏதாவது ஜாமீனில் எடுக்கவோ பெயில் எடுக்கவோ இல்லை வேறு ஏதாவது ஒன்று பண்ண போனாலோ சூர்யாவுக்கு பிடிக்காது. ஏன் அப்போ நான் என் பொண்டாட்டி பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்போ சூர்யாவுக்கும் எனக்கும் மனக்கசப்பு வரும். ஆக நாங்கள் மூணு பேரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது. இதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதை பூரா பண்ணுறவன் தான் இந்த சைலண்ட் கில்லர். இவங்க பேர் வந்து நான் வச்சிருக்கிறது சைலண்ட் கில்லர். இவங்க வேலையை வந்து ஸ்லீப்பர் செல்ஸ், அதாவது ஸ்லீப்பர் கமாண்டர் இவன் பேர். இவன் என்ன பண்ணுவேன்னா, இவனுக்கு வந்து ஒரு பத்து ஐடி வச்சுருக்காங்க பேக்கில். இவங்க பூரா வர்றது பேக்கில்னா பேக்கில் இல்லை, ஃபேக்கில், ஃபேக் ஃபேக் ஃபேக்கில் ஒரு பத்து ஐடி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. என் பேர் தான் உண்மையின் குரல், என் பேர் தான் ராம் கோபி, என் பேர் தான் வந்து அழகு அழகு, என் பேர் தான் அது, என் பேர் தான் தேனா, என் பேர் தான் சூனா, என் பேர் தான் பூனான்ட்டு வர்றது. ஒவ்வொருத்தனா வந்து ஊடால வந்து ஒரு கமாண்டை போடுறது. போட்டு இவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யாதீர்கள், இவர்களை விட்டு விலகி விடுங்கள், இப்படியே ஏற்றி விடுறது. கொஞ்சம் கொஞ்சமாக உசுப்பேத்தி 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 உங்களை பட்டையை தீட்டுறது. ரெண்டு பக்கமும் பட்டையை தீட்டுறது. அதாவது ஒரு கத்திக்கு ஒரு பக்கம் தான் கூர்மை இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறது தெரியுமா, அங்கிட்டு ஒரு கூர்மை இங்கிட்டு ஒரு கூர்மை, ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக தீட்டி விட்டுட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் ஏற்றி விடுவாங்க, இங்கிட்டும் ஏற்றி விடுவாங்க. இவங்க இவங்களுடைய ட குறிக்கோள் என்ன தெரியுமா, அந்த கத்தியை வச்சு குத்தணும். ஒன்று குத்துறவன் குத்துப்பட்டவன் சாகணும், இல்லையா குத்துறவனுக்கு பேக்கில் அவன் குத்தி அவன் செத்துக்கிறணும், யாரோ ஒரு ஆள் சாகணும். இவங்க முடிவு இதுதான். இதில் இருந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். உங்கள் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கு மாத்திரம் இல்லை, இந்த யூடியூப்பில் இருக்கிற எல்லா லைவ் போடுறவங்களுக்கும், எங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கும், எங்களுக்கு பண உதவி இல்லாமல் ஆதரவு கொடுக்குற அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நல்லவன் என்றைக்குமே தோக்க மாட்டேன், ஜெயிப்பேன். எனக்கும் சுமிக்கும் சூர்யாவுக்கும் துரோகம் நினைக்கணும், எங்களை வந்து உள்ளே தள்ளணும், எங்களை அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி இந்த கமாண்டு பண்ணுறவன் எத்தனை பேர் நினச்சாலும் எங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ணுற என் நலம் விரும்பிகள் எப்பயுமே ஒரு வார்த்தை சொன்னால் புரிஞ்சுக்கிற தன்மை உள்ளவங்க. அப்படித்தான் மன்னார்குடி தீபாவும், அப்படித்தான் மெர்சிமாவும், அப்படித்தான் மரியாமாவும், அப்படித்தான் மைதீன் பாயும் இருப்பார்னு நினச்சேன். மைதீன் பாய் இப்போ வரைக்கும் என் லைனுக்கு வரலை. ஆனால் மற்றவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி அண்ணன் சொன்னால் எதுவும் கரெக்டாக இருக்கும்னு, டோமர் சொன்னால் எதுவும் கரெக்டாக இருக்கும்னு நீ புரிஞ்சுக்கிறணும். சரியா? இந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் வந்து உனக்காக தான் பேசணும்னு இருந்தேன். ஊடால வந்து சூர்யா டாபிக் வந்துருச்சு, அதனால் புரிஞ்சுக்க. எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளு. அவசரப்பட்டு எடுக்கிற எந்த முடிவுமே நல்ல முடிவாக இருக்காது. நிதானத்தோடு செயல்பட்டால் நிம்மதியாக வாழலாம். அவசரப்பட்டோம்னா வாழ்க்கை அலங்கோலமாக போயிடும். சுமியோட வாழ்க்கையை சொன்னேன், உன்னை இதுக்கு வந்துடுவாங்க, அக்கா உன் வாழ்க்கை அலங்கோலமாக போயிருங்கிறேன் சிக்கா பாய் அப்படின்றவாங்க வந்து மன்னார்குடிகிட்ட.
சுமியோட வாழ்க்கை. ஏன்னா நீங்கள்லாம் வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஆளுங்க, இவங்க தான் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட்டு அது இதுன்னு போட்டு காலத்தை கடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதோ வந்து ஓடுது ஒரு பைத்தியம் மாதிரி விட்டுரு. அதாவது அவங்க வந்து ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்கள வந்து நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம எல்லாருமா சேர்ந்து என்ன, நானே வந்து பல விஷயங்களில் அவளை துன்பப்படுத்திட்டேன், காயப்படுத்திட்டேன். சூ சூர்யா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் நீயும் பழையபடி யாரும் உங்களையும் சொல்கிறேன், யாருமே அவங்கள வந்து கொஞ்சம் ஒரு பெண்ணாக அவங்க இடத்துல இருந்து யோசிங்க, ரைட்டா? நீ செஞ்ச உதவிகள் எனக்கு தெரியும், என் கண்ணுக்கு நல்லா தெரியும், நிறைய உதவி பண்ணியிருக்க, எனக்கு இப்போ வரைக்கும் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னமும் சூப்பர் சாட் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னமும் நம்ம நட்பு நல்ல நட்பாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ எனக்காக பார், அவ்வளோதான். உன் டோமர் வேணும்ல, நான் மன நிம்மதி இல்லாமல் இருந்தால் உனக்கும் அது கஷ்டம் தானே, என் குடும்பம் நல்லா இருந்தால் உங்கள் குடும்பம் நல்லா இருந்த மாதிரி, சரியாம்மா? எல்லாருக்குமே நான் சொல்கிறது, சுமி விஷயத்தில் விளையாட விளையாடாதீங்க, பாவம் அவங்கள கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புகையில் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றாங்க. பாவம் அவன் ஒருத்தன்ட்ட ஏமாந்துட்டாங்க, பல தடவை ஏமாந்துருக்காங்க. இந்த தடவையும் நாங்கள் சொன்னோம் எவ்வளவோ, நானும் சூர்யாவும், சூர்யாவை கூட விடுங்க, நான் சொன்னேன் வேணாப்பா, அவன் ஒரு வலைதளத்தில் வந்து ஆள் பிடிக்க வந்திருக்கான்ப்பா, அவன் உஷார் பண்ண வந்திருக்கான், தேவையில்லாமல் அவன் எனக்கு அவனை வளர்த்து விடாத, அவனை பெரிய ஆள் ஆக்காதன்னு சொல்ல சொல்ல கேட்காம இந்த பெரிய ஆள் ஆக்கி விட்ட. இந்த அடுத்து வந்து இப்போ வீடியோ ஃபோட்டோக்களை வந்து சூப்பர், அதாவது அதை என்ன சொல்லுவாங்க, பர்ஜு பண்ணியா, மெர்ஜு பண்ணியா, பர் பண்ணியா, என்னமோ ஒன்று பண்ணி இப்போ போட்டாவை போட ஆரம்பித்தேன். இப்போ பர் பண்ணி போட்டவன் நாளைக்கு அதை என்ன பண்ணுவேன், தெளிவாக போடுவேன். தெளிவாக போட்டு நான் ஆளை பிக்கப் பண்ணுவேன். பிக்கப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். சுமிக்கு வந்து இதை நான் புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மீண்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான். எப்படி கு குடி போதையில் ஒருத்தன் அடிமையாகிறானோ அவனை மீட் மீட்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகுதோ, அதை மாதிரி இவங்க ஒரு கள்ளக்காதல் போதையில் விழுந்துட்டாங்க, மீட் மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, வரட்டும். அதை மாதிரி தான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், அவளை பா கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க, இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல சொல்ல புரிஞ்சுக்கிற தன்மை உள்ளவங்க, சரியாம்மா? நன்றி, வணக்கம். நான் பேசின ஏதாவது தப்பு இருந்தால் ஏதாவது உங்கள்கிட்ட திரிச்சு கொண்டு வந்து சேர்க்க பார்த்தாங்கன்னா நம்பாத, எதாக இருந்தாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்க. Okay, bye.